ஆசைப்படுவதை நிறுத்தினால் அனைத்தும் உன்னிடம் வந்து சேரும் என்பது ஒரு ஆழமான தத்துவம். அதிக ஆசை இழப்பையே தரும். ஆனால் ஆசையை விலக்கி அமைதியாக வாழ்ந்தால் நீ வேண்டியது இல்லை என்றாலும் தேவையான அனைத்தும் உன்னிடம் தானாகவே வந்து சேரும். இதன் அடிப்படை உண்மை, ஆசை மனதை கலங்க செய்கிறது. மனம் கலங்கும் போது நம்மால் தெளிவாக யோசிக்க முடியாது. ஆசை இல்லாத நிலை சாந்தியையும் தெளிவையும் தருகிறது. அந்த நிலைதான் மகிழ்ச்சியின் மூல காரணம். பகவத்கீதை அசங்கம் என்ற நிலை, ஆசை, விருப்பு, வெறுப்பு இல்லாத நிலை. புத்தர் சொல்வது, ஆசையே துக்கத்தின் மூல காரணம். திருக்குறள், அவாவென்னும் ஆறொழுக்கார் ஆதல் புவி ஈன்ற பிறப்பொழுக்கேயல். திருக்குறள் நெய்ரிய ஏழு. ஒரு எடுத்துக்காட்டு, நீர் தேடி ஓடுகிறவன் பசிப்பாக இருக்கலாம். ஆனால் அமைதியாக இருக்கும் ஒரு மனிதனிடம் நீரே வந்து சேரும். ஏனெனில் அவனிடம் ஆழம் இருக்கிறது. படித்ததில் பிடித்தது, இந்த கருத்து உங்களுக்கு பிடித்திருந்தால் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.